ஆக்சியம் AX4 mission அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய முக்கியமான சிறப்பம்சத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பாக குரூப் 4ல ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க, அஸ் வெல் அஸ் குரூப் 2ல சில கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. 2025 நடக்க போற எல்லா எக்ஸாம்லயும் இந்த கொஸ்டின்ஸோடைய தாக்கம் இருக்கும். ஸோ அப்ப பாருங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 1, இந்த மிஷனை வந்து ஏற்பாடு பண்றது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏற்பாட்டாளர் ஆக்சியம் ஸ்பேஸ் அப்படிங்கிறது ஒரு தனியார் நிறுவனம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து தனியார் நிறுவனத்துடையது தான் அப்படிங்கிறது மிக முக்கியம். சரி, இந்த மிஷன் வகை என்ன? சர்வதேச விண்வெளி நிலையம், அதாவது பூமியில மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு மாதிரியே அதை வந்து நிலையம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சர்வ ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. அது எப்படி பூமி வந்து தன்னை தானே சுத்திக்கிட்டு போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி அந்த நிலையம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து நம்ம பூமியையும் வந்து பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ பூமியை பத்தி ஆய்வு செய்யறதுக்காகவே அங்க நிரந்தரமா அமைக்கப்பட்டுருச்சு. ஓகே, அதனுடைய காலம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது அதனுடைய எக்ஸ்பிரி டேட்னு அதுக்குன்னு ஒன்று இருக்கும்ல, அதுவும் இருக்கு. அதனாலதான் சைனா தனியா வந்து சுத்திக்கிட்டு ஒன்னு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்திலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இதை பத்தி மட்டும் இப்ப பார்க்கணும்னா, சர்வதேச விண்வெளி நிலையத்துல ஒரு 14 நாட்கள் தங்குறது, ரைட்? ஸோ இப்போ இந்த ஏவுதளம் அப்படின்னு சொல்லும்போது எதை வச்சு அந்த அந்த பிளைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகுது அப்படின்னு பார்த்தா கென்னடி விண்வெளி மையம். அதாவது நம்ம இந்தியாவில வந்து ஸ்ரீஹரிகோட்டா இருக்குல்ல, அதே மாதிரி புளோரிடா அப்படிங்கிற மாகாணத்துல முன்னாள் அதிபருடைய பெயர்ல இந்த கென்னடி விண்வெளி மையம் இருக்கு. அங்க இருந்து ஏவப்படுது. எதை வச்சு ஏவுறாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம இந்தியாவுல PSLV rocket, GSLV அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே போல ஸ்பேஸ் எக்ஸ் ஃபால்கன் 9, இந்த ஸ்பேஸ் எக்ஸ் ஃபால்கன் 9 அப்படிங்கிறது எலான் மஸ்கோடைய ஸ்பேஸ். ஸோ இந்த எலான் மஸ்கோடைய ஒரு ராக்கெட் தான் போகுது. சரி, எந்த விண்கலம்னு பாக்குறோம்? ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன். ஏவுதள வாகனம்ங்கிறது வேற, விண்கலம் என்பது வேற. அது ஏவுதள வாகனத்துல தான் விண்கலம் இருக்கும், அதுலதான் உட்கார்ந்து இருப்பாங்க. ஸோ அப்ப ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் யார் யாரெல்லாம் சேர்ந்து இது பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா ஆக்சியம் ஸ்பேஸ், நாசா, இது உள்ளக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா பல தனியார் நிறுவனங்கள் இருக்கு, பல நாட்டுடைய நிறுவனங்கள் இருக்கு, சர்வதேச விண்வெளி நிறுவனங்கள், இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஏஜென்சிஸ் எல்லாமே இருக்கு. சரி, யார் யார் போறாங்க? மொத்தம் 4 பேர். அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஸ் 4 அப்படின்னு வச்சிருக்காங்க. இது பிட்சன் அமெரிக்காவை சேர்ந்தவர், மூத்த நாசா விண்வெளி வீரர். இந்த மிஷனுடைய கமாண்டரே இவர் தான். அண்ட் போலந்துல இருந்து ஒருத்தரும், ஹங்கேரியில இருந்து ஒருத்தரும், இந்தியாவில இருந்து ஒருத்தர். இப்ப போலந்து அப்படின்னு சொல்லும் போது ஸ்லோவோஸ் உன்னாஸ்கி, இவர் தான் போலந்துல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் போறாரு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹங்கேரியில இருந்து முதல் முறையாக செல்லக்கூடியவர் திபோர் கபு. இந்தியாவை பத்தி கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம இந்தியாவில இந்தியன் ஏர்போர்ஸ்ல இருந்தவர் தான் போறாரு. குழு கேப்டனாக சுபான்சு சுக்லா. ஸோ சர்வதேச விண்வெளி மையத்துக்கோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறவர் இவர் தான். ஸோ இப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு ராகேஷ் சர்மாவுக்கு அடுத்து போகக்கூடிய இந்திய வீரரும் இவர் தான், ரைட்? விண்வெளி நிலையத்துக்கு போறாரு. சரி, இந்தியாவுடைய முக்கியத்துவம் என்ன? இஸ்ரோவும் நாசாவும் ஒத்துழைப்போட இது வந்து பண்றாங்க. பொதுவா வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் தான் பண்ணுவாங்க. நாசா அதாவது அமெரிக்கா வந்து அவ்வப்போது சின்ன சின்ன விஷயத்தை டெக்னாலஜி இந்த மாதிரிலாம் கொடுக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நாசாவும் இந்தியாவும் சேர்ந்து இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் சோதனை தளத்தை உருவாக்க இது வழிவகை பண்ணும். ககன்யான் தொடர்பான சோதனைகள் இதை வச்சு பண்ணலாம்னு சொல்றாங்க. மனித விண்வெளி ஆராய்ச்சியில இந்தியாவும் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிறத அது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. ரைட், ஆக்ஸ்போர்ட்ல இந்தியாவுடைய பரிசோதனை என்ன அப்படின்னு கேட்டா மசில்ஸ் டீஜெனரேஷன், புவி நுண் ஈர்ப்பு விசையில தசை சிதைவு பத்தி இங்க தெரிஞ்சுக்க போறாங்க. விண்வெளி நிலையத்துக்கு போயிட்டு வந்து அவங்களால சரியா நிக்க முடியாது, அந்த மாதிரி சோன்சோ சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். ரைட், விண்வெளி திரையில வந்து பாத்தீங்கன்னா வெளிப்பாட்டின் அறிவாற்றல் மற்றும் பார்வையுடைய தாக்கம், அதாவது காக்னிட்டிவ் அண்ட் விஷன் இம்பாக்ட் பத்தி தெரிஞ்சுக்க முடியும். விண்வெளி வீரர் பயிர் விதை வளர்ச்சி பத்தி குறிப்பா ஒரு 6 வேரியன்ட் இருக்கு, அதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்க. அங்க வந்து இது விளைச்சிட்டாங்க, மொதல் வந்து ஒரு காட்டன் விளை வச்சாங்க, அந்த மாதிரிலாம் சொல்றாங்களா. So like that. Right, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ட்ரைகிரேட் உயிர் வாழும் ஆய்வு பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்று நம்பப்படுது. அதே மாதிரி இதை பத்தி இந்த ISS பத்தி அடிப்படையான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. பூமியில இருந்து 430 கிலோமீட்டர் உயரத்துக்கு போறாங்க. அதாவது லிட்ரலி ஒரு அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து சென்னைக்கு போற அளவு தூரம் தான் பூமியில இருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, they are going to international space station. இதனுடைய வேகம் வந்து பாத்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு இருக்கும். ஒவ்வொரு 90 நிமிடத்துக்கும் ஒரு தடவை சுத்தும். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளே வந்து பாத்தீங்கன்னா 16 தடவை சுத்தும்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரே நாளில் 16 முறை சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் உங்களால பார்க்க முடியும். இதனுடைய அளவு அப்படின்னு சொல்லும் போது ஒரு 109 மீட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. அதனுடைய சூரிய இறக்கைகளையும் சேர்த்து தான் சொல்றாங்க, சோலார் விங் ஸ்பேனையும் சேர்த்து தான் சொல்றாங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வகம் இருக்கும், 6 தூங்கும் அறைகள் இருக்கும், உடற்பயிற்சி கூடம், பேனரோமிக் விண்டோஸ் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளவு பெருசா பூமியையோ இல்ல வேற வெளி பகுதியை வந்து பாத்தீங்கன்னா பார்க்க முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் தொகுதி ரஷ்யா அனுப்பிச்சிருக்கு, ஜைரா அப்படிங்கிறத வந்து 1998 அனுப்பிச்சிருக்கு. அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா அதே சேம் 1998 வந்து பாத்தீங்கன்னா யூனிட்டி மோட் NODE note அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு அனுப்பிச்சிருக்கு. மொத்தம் வந்து 42 அசம்பிளி பிளைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய முக்கியத்துவம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லும் போது சர்வதேச அளவுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை பத்தி தெரிஞ்சிக்க முடியும், இந்தியா வந்து போறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவில் நிறைய நாடுகள் வந்து ஒத்துழைப்போட இது வந்து பண்றாங்க. ஸோ சர்வதேச பன்முகத்தன்மை வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். விண்வெளி ஆராய்ச்சி குறித்து வணிகம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகும்னு சொல்றாங்க. இந்தியாவுடைய மனித விண்வெளி பயணத்துக்கு இது ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நான் சொன்னதுல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you. Jai Hind.